இஷாரா செவ்வந்தி கைதாகியது எப்படி? கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கனேமுள்ள சஞ்சீவா என்பவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி எவ்வாறு கைது செய்யப்பட்டார் என்பதை போலீசார் வெளிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கனேமுள்ள சஞ்சீவா என்பவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் வைத்து அண்மையில் கைது செய்யப்பட்டார். நேபாள அரசாங்கத்தின் உதவியுடன் இலங்கை போலீசார் மற்றும் சர்வதேச போலீசார் இணைந்து 3 நாட்கள் மேற்கொண்ட விசேட சுற்றுவளைப்பின் போதே இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ளார். இஷாரா செவ்வந்தி பாதாள உலக கும்பலை சேர்ந்த JK பாய் என்பவரின் உதவியுடன் படகு ஊடாக இந்தியாவிற்கு சென்று பின்னர் அங்கிருந்து ரயில் ஊடாக நேபாளத்திற்கு தப்பிச் சென்று போலி அடையாளத்துடன் சொகுசு வாடகை வீடொன்றில் தலைமறைவாகி இருந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்டா ஆகியோரின் வழிகாட்டுதலின் பேரில் விசேட போலீஸ் குழு ஒன்று நேபாளத்திற்கு சென்று இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதை அடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கெஹல் பத்தர பத்மே என்பவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இஷாரா செவ்வந்தி தலைமறைவாக உள்ள இடம் தொடர்பில் தகவல்கள் கிடைத்ததாக போலீசார் தெரிவித்தனர். நேபாளத்தில் இஷாரா செவ்வந்தியுடன் JK பாய் உட்பட மேலும் நால்வர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இஷாரா செவ்வந்தி யாழ்ப்பாண பெண்ணின் பெயரில் போலியான கடவுச்சீட்டை தயாரித்து ஐரோப்பாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி உட்பட ஏனைய சந்தேக நபர்களை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இஷாரா செவ்வந்தியின் கைதானது பல மாத காலமாக திட்டமிடப்பட்ட ரகசிய நடவடிக்கையாகும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் FU உட்லர் தெரிவித்துள்ளார். இந்த கைது நடவடிக்கைக்கு நேபாள அரசாங்கமும் சர்வதேச போலீசாரும் ஒத்துழைப்பு வழங்கியிருந்தனர். கைது செய்யப்பட்டவர்களை நாட்டுக்கு மீண்டும் அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU உட்லர் தெரிவித்துள்ளார்.